வணக்கம், welcome to SSR-IAS education. So இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2008 நடைபெற்ற போலீஸ் வினாத்தாள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ரெகுலராகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2007லேருந்து 2019 வரை உள்ள ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதில் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம 2008 நடைபெற்ற வினாத்தாள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான வினாக்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சைக்காலஜி கொஸ்டின்ஸு வித் எக்ஸ்பிளனேஷனோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் போலீஸ் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுற அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ லாஸ்ட் வர பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின், சிப்பாய் கலகம் எந்த ஆண்டு நடைபெற்றது? சிப்பாய் கலகம் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஸோ இதற்கான விடை வந்து பார்த்திங்க அப்படின்னா 1857. ஓகேங்களா? ஸோ 1857 தான் பார்த்திங்க அப்படின்னா சிப்பாய் கலகம் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ இதுக்கு விளக்கத்தை பார்த்திங்க அப்படின்னா, சிப்பாய் கலகம் முதல் இந்திய சுதந்திர போர், பெரும்புரட்சி என பல்வேறு பெயர்களில் வந்து அழைக்கப்பட்ட புரட்சி. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் 1857ஆம் ஆண்டு தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த சிப்பாய் கலகம் வந்து நடைபெற்றது. ஓகே, அடுத்து ரவீந்திரநாத் தாகூருக்கு நோபல் பரிசினை பெற்றுத்தந்த நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கீதாஞ்சலி. ஓகே, ரவீந்திரநாத் தாகூருக்கு நோபல் பரிசினை பெற்றுத்தந்த நூல் வந்து கீதாஞ்சலி. ஓகே, ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் வந்து தன்னுடைய கீதாஞ்சலி எனும் நூலுக்காக 1913ஆம் ஆண்டில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசினை வந்து பெற்றிருப்பார். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர், அது மட்டும் இல்லாமல் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிரியர் என பல்வேறு பெயர்களை வந்து சாதனைகளை வந்து இவர் வந்து புரிஞ்சிருப்பார். ஓகேவா? ஸோ 1913ஆம் ஆண்டு நோபல் பரிசு வந்து பெற்றிருப்பார். ஒரு இந்தியர், அது மட்டும் இல்லாமல் இலக்கியத்திற்காக முதல் முதலாக பெற்ற நோபல் பரிசு ஒரு இது. ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், மின் விளக்கு பல்பை முதலில் கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தாமஸ் ஆல்வா எடிசன். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஓகேவா? ஸோ மின் விளக்கினை முதல் முதலில் கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தாமஸ் ஆல்வா எடிசன். 1879ஆம் ஆண்டு கண்டுபிடிப்பை வந்து நிகழ்த்தியிருப்பார். அதே மாதிரி 1880ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான காப்புரிமையை வந்து பெற்றிருப்பார். ஓகே, ஸோ 1879 வந்து கண்டுபிடிக்காரு, 1880 வந்து அதற்கான காப்புரிமையை வந்து பெற்றுக்கொள்தார். ஓகேவா? மூணுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். எப்போ யார் கண்டுபிடிச்சா, எப்போ கண்டுபிடிச்சாரு, எந்த வருஷம் அவர் வந்து காப்புரிமை பெற்றார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் புலிகளின் சரணாலயம் வந்து எங்கே அமைந்திருக்கு? ஓகேவா? ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முண்டந்துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புலிகள் சரணாலயம் வந்து இருக்குது. அதாவது கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி ஆகிய இரு மாவட்டங்களிலும் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 895 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் விரிந்து பரந்திருக்கும் களக்காடு முண்டந்துறை சரணாலயம் வந்து பார்த்திங்கன்னா புலிகளுக்கான ஒரு சரணாலயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ சரியான விடை வந்து முண்டந்துறை. அடுத்து கோதாவரி நதி எந்த கடலினுள் பாய்கின்றது? கோதாவரி நதி எந்த கடலினுள் பாய்கின்றது? ஓகேவா? ஸோ இதற்கு விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்காள விரிகுடா. அதாவது மகாராஷ்டிரா இருக்கு இல்லையா? ஸோ அங்கிருந்த நாசிக் அருகே உள்ள திரியம்பாக் எனுமிடத்தில் உற்பத்தியாகும் கோதாவரி ஆறு வந்து பார்த்திங்கன்னா சுமார் 1465 கிலோமீட்டர் தூரம் பயணித்து ஆந்திரா மாநிலம் இருக்கு இல்லையா? ஸோ ஆந்திர மாநிலத்தின் அந்தர்வேதி என்னும் இடத்தில் வந்து வங்கக்கடலில் வந்து கலக்கு. ஓகே, ஸோ இந்தியாவின் இரண்டாவது நீளமான நதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்நதி வந்து பார்த்திங்கன்னா தட்சிணை கங்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, தட்சிணை கங்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ஆசிரியர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 5. ஓகேவா? அதாவது ஆசிரியராக பணியாற்றிய பின்பு இந்திய குடியரசுத் தலைவராக உயர்ந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா அவரது பிறந்த நாளை செப்டம்பர் 5 1885ஆம் ஆண்டு தோறும் ஆசிரியர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஓகேவா? ஸோ செப்டம்பர் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தினம். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த விட்டமின் குறைபாடு காரணமாக மாலைக்கண் நோய் வந்து, அதாவது நைட் பிளைட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏற்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ குறைபாடு காரணமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறைபாடு வந்து ஏற்படுகிறது. அதாவது மாலைக்கண் நோய் என்பது விட்டமின் ஏ குறைபாடு காரணமாக இரவு மற்றும் வெளிச்சம் குறைவான சமயங்களில் ஏற்படும் பார்வை குறைவு பிரச்சனையாகும். அது மட்டும் இல்லாமல் கண்ணின் ரெட்டினா பகுதியில் ஏற்படும் பாதிப்பினால் இத்தகைய குறைபாடு வந்து ஏற்படுகிறது. ஓகேங்களா? ஸோ போலீஸ் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஐ டெஸ்ட் எல்லாமே உண்டு. ஸோ I டெஸ்ட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து நல்லா ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக நேரம் வந்து மொபைலை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னா கொஞ்சம் மொபைலை அவாய்ட் பண்ணுங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா லிக்னைட் என்பது டேஸ் எரிபொருள். ஸோ லிக்னைட் என்பது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எரிபொருள் தான். ஸோ லிக்னைட் என்பது எரிபொருள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா லிக்னைட் என்பது நிலக்கரியின் ஒரு வகையாகும். நிலக்கரியானது எரிபொருளாக பயன்படுகிறது. தமிழகத்தின் நெய்வேலி பகுதியில் மிக அதிகமான லிக்னைட் நிலக்கரி வந்து கிடைக்கிறது. ஓகேவா? ஸோ லிக்னைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா நிலக்கரி. ஓகேவா? ஸோ நெய்வேலி பகுதியில் வந்து அதிகமாக கிடைக்கி. ஓகே, அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பேக்கிங் சோடா என்பது சோடியம் பை கார்பனேட். பேக்கிங் soda என்பது பார்த்திங்கன்னா சோடியம் பை கார்பனேட். ஓகே, அதாவது சமையல் சோடா அல்லது பேக்கிங் சோடா என்பது சோடியம் பை கார்பனேட் ஆகும். இதன் வேதியியல் வாய்ப்பாடு பார்த்திங்க அப்படின்னா NaHCO3 வந்து இதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். மகாத்மா காந்தியின் சமாதிக்கு என்ன பெயர் பார்த்திங்க அப்படின்னா ராஜ்கட். மகாத்மா காந்தியின் சமாதிக்கு பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்கட். அதாவது புதுடெல்லியில் உள்ள யமுனா நதிக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்தியின் சமாதி ராஜ்கட் என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? ஸோ காந்தியோட சமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா புதுடெல்லியில் உள்ள யமுனா நதிக்கரையில் வந்து அமைஞ்சிருக்கு. அதனோட பேரை வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜ்கட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து டியூபெக்டமி என்னும் அறுவை சிகிச்சை எதற்காக செய்யப்படுகிறது பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப கட்டுப்பாட்டிற்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டியூபெக்டமி அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. அதாவது டியூபெக்டமி என்னும் அறுவை சிகிச்சை குடும்ப கட்டுப்பாட்டிற்காக பெண்களுக்கு செய்யப்படும் அறுவை சிகிச்சை ஆகும். ஓகேவா? ஸோ பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டியூபெக்டமி பண்ணுவாங்க. வாசக்டமி என்பது பார்த்திங்க அப்படின்னா ஆண்களுக்கு செய்யப்படும் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை. ஓகேவா? ஸோ பெண்களுக்கு வந்து டியூபெக்டமி, ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசக்டமி. ஓகே, அடுத்து மகாகவி காளிதாஸ் எந்த அரசனுடைய அவையில் கவிஞராக இருந்தார்? மகாகவி காளிதாஸ் எந்த அரசருடைய அவையில் கவிஞராக இருந்தார்? ஸோ இதுக்கு வந்து விடை பார்த்திங்க அப்படின்னா விக்ரமாதித்தன். ஓகேங்களா? ஸோ மாளவிகாத்திரம், அதாவது மாளவிகாக்னி மித்திரம், அபிநய சகுந்தலம் உள்ளிட்ட நூல்களை எழுதிய மகாகவியான காளிதாஸ் குப்த மன்னன் விக்ரமாதித்தனின் அரசவையில் வந்து கவிஞராக திகழ்ந்திருப்பார். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒசாமா பின்லேடனுக்கு ஆதரவாக போரிடுகின்ற தீவிரவாதிகள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அல் கொய்தா அமைப்பு. ஓகேவா? ஸோ இது வந்து பழைய கொஸ்டின்ஸு, அதனால் இந்த கொஸ்டின்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்கள். சுத்தமான தங்கம் என்பது என்ன? சுத்தமாக தங்கம் என்பது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 24 கேரட். அதாவது தங்கத்தின் தூய்மை தன்மையை குறிக்க கேரட் என்னும் அலகு வந்து பயன்படுத்தப்படுகிறது. 24 கேரட் என்பது தூய தங்கமாகும். ஆனால் 100% பார்த்தீங்க அப்படின்னா தூய்மையான தங்கத்தினால் ஆபரணங்கள் செய்ய இயலாது. எனவே பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்துடன் சிறிதளவு பார்த்தீங்கன்னா செம்பு உள்ளிட்ட உலோகங்கள் வந்து கலக்கப்படுகின்றன. நடைமுறையில் வந்து நம்ம பயன்படுத்தும் ஆபரண தங்கம் வந்து பார்த்திங்கன்னா 22 கேரட் தூய்மையான தங்கமாகும். ஓகே, அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்கள். முதல் இந்திய விண்வெளி வீராங்கனை யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்பனா சாவ்லா. ஓகேவா? ஸோ முதல் இந்திய விண்வெளி வீராங்கனை வந்து கல்பனா சாவ்லா. இது மட்டும் இல்லாமல் இவர் அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நாசாவின் சார்பில் 1997ஆம் ஆண்டில் முதன் முதலாக விண்வெளிக்கு வந்து பயணிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் 2003ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா கொலம்பியா எனும் விண்கலத்தின் முதல் அந்த கொலம்பியா விண்கலம் இருக்கு இல்லையா, அந்த விண்கலத்தில் மூலம் தரையிறங்கும் போது வந்து ஏற்பட்ட விபத்தில் வந்து உயிரிழந்திருப்பார். ஓகேவா? ஸோ 2003ஆம் ஆண்டும் கொலம்பியா அந்த விண்கலத்தில் வந்து கீழே இறங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகி டெத் ஆகிருப்பாங்க. ஓகே, அடுத்து 16வது கொஸ்டின் பாருங்கள். புவியீர்ப்பு விசை கோட்பாட்டினை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நியூட்டன். ஓகே, புவியீர்ப்பு விசை கோட்பாட்டினை வந்து கண்டுபிடித்தவர் வந்து நியூட்டன். ஸோ புவியீர்ப்பு விசை கோட்பாட்டினை கண்டுபிடித்தவர் வந்து 17ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் வாழ்ந்த சார் ஐசக் நியூட்டன் என்னும் விஞ்ஞானி ஆவார். ஓகே, அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்கள். சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஸோ இந்தியாவின் முதல் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆவார். இவர் 26 ஜனவரி 1950 முதல் 14 மே 1962 வரை இந்திய ஜனாதிபதியாக வந்து பார்த்திங்கன்னா பதவி வகிச்சிருப்பார். ஓகே, அடுத்து 18வது கொஸ்டின் பாருங்கள். செஞ்சதுக்கம் எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்கோ. செஞ்சதுக்கம் எங்கே உள்ளது அப்படின்னா மாஸ்கோ. ஸோ செஞ்சதுக்கம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மாஸ்கோ. அதாவது ரஷ்யாவின் தலைநகரமான மாஸ்கோவில் உள்ள கிராம்லின் மாளிகைக்கு அருகில் செஞ்சதுக்கம், அதாவது ரெட் ஸ்கொயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து ரஷ்யாவின் தலைநகரமான மாஸ்கோவில் வந்து கிராம்லின் அப்படிங்கிற ஒரு மாளிகை, அதுக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் ஸ்கொயர் வந்து இருக்குது. ஓகே, அடுத்து தங்க கோயில் நகரம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிட்டி ஆஃப் கோல்டன் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறது வந்து அமிர்தசரஸ் சொல்லுவாங்க. அதாவது சீக்கியர்களின் புனித ஸ்தலமான பொற்கோவில் அமைந்துள்ள பஞ்சாபின் அமிர்தசரஸ் நகரம் வந்து தங்க கோவில் நகரம் என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகம் எங்கே உள்ளது அப்படின்னா நியூயார்க். ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நியூயார்க். ஓகே, ஸோ ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகம் வந்து அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகே, அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்கள். திரவ நிலையில் உள்ள உலோகம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாதரசம். ஓகே, ஸோ பாதரசம் வந்து பார்த்திங்கன்னா திரவ நிலையில் உள்ள ஒரு உலோகம். அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு மைல் என்பது சுமார் 1.61 கிலோமீட்டர். ஓகே, அதாவது ஒரு மைல் என்பது 1.60934 ஈக்குவல் டு 1.61 கிலோமீட்டருக்கு சமமானதாக இருக்கும். ஆங்கிலேயர்களால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவை முறை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ ஆங்கிலேயர்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஒரு மைல் என்பது பார்த்திங்கன்னா 5,280 அடி அல்லது 1760 யார்டுகளுக்கு சமமானதாக இருக்கும். ஓகே, ஸோ ஒரு மைல் என்பது சுமார் 1.61 கிலோமீட்டர். அடுத்து 23வது கொஸ்டின் பாருங்கள். மௌரியர்களின் தலைநகரம் எங்கே இருந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாடலிபுத்திரம். ஓகே, மௌரியர்களின் தலைநகரம் வந்து எங்கே உள்ளது அப்படின்னா பாடலிபுத்திரம். அதாவது மௌரியர்களின் தலைநகரம் வந்து பாடலிபுத்திரமாகும். பாடலிபுத்திரம் என்பது தற்போதைய பீகாரின் தலைநகரமான பாட்னாவாகும். ஓகேங்களா? அடுத்து 24வது கொஸ்டின் பாருங்கள். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 65. ஓகேவா? ஸோ உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியின் வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்துருந்தோம். அதே மாதிரி உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது வந்து பார்த்திங்கன்னா 65. ஓகே, அடுத்து பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரிசல் மண். ஓகே, பருத்தி விளைவதற்கு ஏற்ற கரிசல் மண் எது பார்த்தீங்க அப்படின்னா கரிசல் மண். அதாவது பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண் வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண். பொதுவாக அயன அல்லது துணை அயன மண்டல பகுதிகளில் விளையும் தன்மை கொண்ட பருத்திக்கு 60 to 120 centimetre மழை தேவை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்களா? அடுத்து 26வது கொஸ்டின் பாருங்கள். சிக்கிம் மாநிலத்தின் தலைநகரம் வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோங்டக். ஓகே, சிக்கிம் மாநிலத்தின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோங்டக். ஓகேங்களா? அதாவது நேபாளம், பூடான், சீனா ஆகிய அண்டை நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் இந்திய மாநிலமான சிக்கிம் தலைநகரம் வந்து கோங்டக் ஆகும். அடுத்து காவிரி ஆறு உற்பத்தி ஆகும் மாநிலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகம். ஓகேவா? காவிரி ஆறு உற்பத்தி ஆகும் மாநிலம் வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா. ஸோ காவிரி ஆறு கர்நாடகத்தின் குடகு பகுதியில் உள்ள தலைக்காவிரி என்னும் இடத்தில் உற்பத்தியாகி தமிழகம் வழியாக சுமார் 765 கிலோமீட்டர் பயணித்து வங்கக்கடலில் வந்து கலக்கிறது. இந்நதி நீரினால் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகம், தமிழகம், புதுச்சேரி மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்கள் வந்து பயனடைகின்றன. ஓகே, அடுத்து 28வது கொஸ்டின் பாருங்கள். கதகளி எந்த மாநிலத்தின் நாட்டியமாகும் பார்த்தீங்க அப்படின்னா கேரளா. ஓகே, ஸோ கதகளி என்பது கேரளா மாநிலத்தின் பாரம்பரிய நாட்டியமாகும். இந்த நாட்டியம் பெரும்பாலும் ஆண்களால் வந்து ஆடப்படுகிறது. அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்கள். கல்லணை எந்த மன்னர்களால் கட்டப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா சோழ மன்னர்களால். அதாவது கல்லணை வந்து முற்கால சோழ மன்னரால் கரிகாலனால் கட்டப்பட்டது. சிங்கள நாட்டின் மீது படையெடுத்து சென்ற வெற்றியடைந்த கரிகாலன் அங்கிருந்து 12,000 கைதிகளை வந்து சோழ நாட்டிற்கு வந்து அழைத்து வந்து அவர்களை கொண்டு காவிரி ஆற்றின் குறுக்கே வந்து கல்லணை வந்து கட்டியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ கல்லணை வந்து பார்த்திங்க அப்படின்னா கைதிகளால் வந்து கட்டப்பட்ட ஒரு அணை. அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்கள். பாவேந்தர் என்பது யாரை குறிக்கும் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேவா? ஸோ பாவேந்தர் பாரதிதாசன் வந்து குறிக்கும். அடுத்து இந்தியர் ஒருவர் தனிநபர் விளையாட்டில் ஒலிம்பிக்கில் முதல் தங்கப்பதக்கம் வென்றது எந்த போட்டியில்? ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு துப்பாக்கி சுடு போட்டியில் தான் வந்து வாங்கியிருப்பாங்க. அதாவது இந்தியர் ஒருவர் முதன் முதலாக ஒலிம்பிக் போட்டியில் தனிநபர் பிரிவில் வந்து தங்கப்பதக்கம் பெற்றது வந்து பெய்ஜிங்கில் நடைபெற்ற 2008 ஒலிம்பிக் போட்டிகளின் போதுதான். அப்போட்டியில் பார்த்திங்க அப்படின்னா துப்பாக்கி சுடும் போட்டியின் இந்தியாவின் சார்பில் கலந்து கொண்ட அபினவ் பிந்த்ரா இச்சாதனையை வந்து படைச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான கொஸ்டின்ஸ். ஓகே, அடுத்து 32வது கொஸ்டின் பாருங்கள். ஆந்திர பிரதேசத்தில் அமைந்துள்ள ஏவுகணை தளத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டா. ஓகேவா? ஸோ ஆந்திர பிரதேசத்தில் அமைந்துள்ள ஏவுகணை தளத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டா. இது வந்து மிக முக்கியமானது. ஓகேவா? அதே மாதிரி கேரளா மாநிலத்தில் வந்து ஒரு ஏவுதளம் ஒன்று இருக்குது. ஸோ அதனோட பேர் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து வானம் நீல நிறமாக தோன்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒளிச்சிதறல். வானம் நீல நிறமாக தோன்றுவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒளிச்சிதறல். ஓகே, அதாவது வானம் நீல நிறமாக புலப்பட காரணம் வந்து ஒளிச்சிதறல் ஆகும். காற்றில் உள்ள தூசுகளால் நீல நிற ஒளி அதிக அளவில் வந்து சிதறடிக்கப்படுவதால் நீல நிறமாக வந்து காட்சியளிக்கப்படுகிறது. ஓகே, அடுத்து 34வது கொஸ்டின் பாருங்கள். மனித உடம்பில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 206 எலும்புகள் வந்து இருக்குது. அதாவது மனித உடலில் மொத்தம் 206 எலும்புகள் உள்ளன. இதில் நீளமான எலும்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடை எலும்பு ஆகும். மிக குறைவான நீளம் கொண்ட எலும்பு பார்த்திங்க அப்படின்னா காதினுள் அமைந்திருக்கும் ஸ்டோப்ஸ் அப்படிங்கிற ஒரு எலும்பு தான் இருக்கும். ஸோ அதனோட நீளம் பார்த்திங்க அப்படின்னா 3 மில்லிமீட்டர் எலும்பாகும். ஓகேவா? ஸ்டோப்ஸ் வந்து மிக சிறிய எலும்பு. ஓகே, அடுத்து சூரியனை சுற்றி, அதாவது சூரியனை பூமி சுற்றுகிறது என அறிந்து கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபர்னிக்கஸ். ஓகேவா? சூரியனை வந்து பூமி சுற்றுகிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோபர்னிக்கஸ். அதாவது சூரியனை பூமி சுற்றுகிறது என்ற சூரிய மைய கோட்பாட்டினை எடுத்துரைத்தவர் வந்து 15ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவின் போலாந்தில் வாழ்ந்த நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் ஆவார். இவரின் கண்டுபிடிப்பு பார்த்தீங்க அப்படின்னா கலீலியோ கலீலி, புருனோ போன்றோருக்கு வந்து அடிப்படையாக வந்து அமைஞ்சிருக்கும். ஓகே, அடுத்து 36வது கொஸ்டின் பாருங்கள். மக்கள் தொகை எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து கணக்கிடப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுப்பாங்க. அடுத்து அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இட்டா நகர். ஓகேவா? ஸோ வடகிழக்கு இந்திய மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகரம் வந்து இட்டா நகரமாகும். அடுத்து 38வது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சி டிராபி எதனுடன் தொடர்புடையதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட். அதாவது ரஞ்சி டிராபி என்பது இந்தியாவில் உள்ளூர் கிரிக்கெட் அணிகளுக்கிடையே நடத்தப்படும் முதல் தர கிரிக்கெட் போட்டிக்கான கோப்பையாகும். 1934ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வரும் இப்போட்டியின் மும்பை அணி அதிகபட்சமாக 41 முறை இந்த கோப்பையை வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து 39வது வினா பாருங்கள். டேவிஸ் கப் எந்த விளையாட்டு போட்டியுடன் தொடர்புள்ளது? ஓகேவா? ஸோ டேவிஸ் கப் வந்து எந்த விளையாட்டு போட்டியுடன் தொடர்புள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டென்னிஸ் போட்டியுடன் வந்து தொடர்புடையது. அதாவது டேவிஸ் கோப்பை என்பது ஆண்கள் அணியாக கலந்து கொண்டு விளையாடும் சர்வதேச டென்னிஸ் போட்டியாகும். இதனை உலகின் முதன்மையான டென்னிஸ் போட்டியாகவும் வந்து கருதலாம். இதேபோல் இதற்கு இணையாக மகளிர் அணிகளுக்கான கோப்பை வந்து பெட் கோப்பை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஆண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டேவிஸ் கப் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட் கோப்பை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அடுத்து 40வது கொஸ்டின் பாருங்கள். கோள்கள் நகரும் விதி, அதாவது லா ஆஃப் பிளானரி மோஷனை எடுத்துரைத்த விஞ்ஞானி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கெப்லர். ஓகேவா? ஸோ கோள்கள் நகரும் விதியை எடுத்துரைத்த விஞ்ஞானி கெப்லர் ஆவார். இவர் கோள்களின் இயக்கத்தினை கணிக்க தூரங்களின் விதி, பரப்புகளின் விதி, சுற்றுப்பாதை விதி என 3 விதிகளை வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கெப்லர். ஓகே, அடுத்து 41வது கொஸ்டின் பாருங்கள். நெருப்பை அணைக்க உபயோகப்படுத்தும் வாயு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. ஓகேவா? ஸோ நெருப்பை அணைக்க பயன்படும் வாயு வந்து கார்பன் டை ஆக்சைடு ஆகும். இந்த கார்பன் டை ஆக்சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பு எரிதலை வந்து தடுக்கும் தன்மை கொண்ட பொதுவாக பயன்படுத்தப்படும் தீ தடுப்பு சாதனங்களில் கார்பன் டை ஆக்சைடு வந்து வாயுவை நிரப்பப்பட்டுள்ளது. ஓகேவா? ஸோ ஃபயரிங் எக்ஸ்கியூட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் டை ஆக்சைடு ஒரு பவுடர் மாதிரி தான் வந்து வச்சுருப்பாங்க. அடுத்து 42வது வினா பாருங்கள். எருது சண்டை, அதாவது ஃபுல் ஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபலமான விளையாட்டாக விளங்கும் நாடு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெயின். ஓகேவா? ஸோ ஐரோப்பிய நாடான ஸ்பெயினில் காளை சண்டை என்பது மிக பிரபலமான ஒரு விளையாட்டாகும். ஆனால் நமது ஜல்லிக்கட்டை போலன்றி ஸ்பெயினில் நடத்தப்படும் காளை சண்டையின் முடிவில் பெரும்பாலும் காளைகள் வந்து பார்த்திங்கன்னா கொல்லப்படுகின்றன. ஓகேவா? ஸோ நம்ம ஜல்லிக்கட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காளையை வந்து கொல்ல மாட்டோம், ஜஸ்ட்டு அடக்குவோம். ஆனால் அந்த ஸ்பெயினில் நடக்கக்கூடிய இந்த போட்டியில் பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலான காளைகள் வந்து கொல்லப்படுகிறது. ஓகே, அடுத்து 43வது வினா பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமாகும் பார்த்தீங்க அப்படின்னா கடல் அலை ஆற்றல். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க ஒரு ஆற்றல் மூலமாகும். ஓகே, அதாவது மீதி எல்லா பெட்ரோல், டீசல், அப்புறம் நிலக்கரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து மறுபடியும் இது யூஸ் பண்ண முடியாது. ஆனால் அந்த கடலலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ நாளும் எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 44வது வினா பாருங்கள். இவற்றுள் கடற்கரை இல்லாத நாடு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேபாளம். ஓகே, கடற்கரை இல்லாத நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேபாளம். அதாவது நேபாளம் என்பது இமயமலையில் அமைந்துள்ள நிலப்பரப்பு சூழ்ந்த ஒரு நாடாகும். இதனை சுற்றி சீனா, இந்தியா ஆகிய நாடுகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடல் பரப்பு எதுவுமே இந்நாட்டிற்கு அருகில் வந்து அமைஞ்சிருக்காது. ஓகேவா? ஸோ நேபாள நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடற்பரப்பு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் தான் இருக்க தவிர பக்கத்தில் வந்து எதுவுமே வந்து கிடையாது. அடுத்து 45வது வினா பாருங்கள். இரத்தத்தில் நோய் கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை அணுக்கள். இரத்தத்தில் நோய் கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டது எது அப்படின்னா வெள்ளை அணுக்கள். அதாவது இரத்த வெள்ளை அணுக்கள் என்றழைக்கப்படும் லூக்கோசைட்டுகள் நோய் கிருமிகளை தாக்களிக்கும் திறன் கொண்டது. இவை எலும்பு மச்சையில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ WBC செல் அந்த இது இல்லை அப்படின்னா நமக்கு வந்து காய்ச்சலோ ஃபீவரோ இல்லைனா கோல்டோ வந்து நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். எப்போ நம்ம உடம்புல வந்து வெள்ளை அணுக்கள் வந்து குறையுதோ அப்போ நமக்கு ஏதான ஒரு சிம்டம்ஸ் வந்து நம்ம உடலில் வந்து நோய் வந்து வரும். ஓகே, அடுத்து சிப்கோ இயக்கம், சிப்கோ மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. சிப்கோ இயக்கம் எதை பாதுகாக்க துவங்கப்பட்டது? ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மரங்களை பாதுகாக்க இந்த இயக்கம் வந்து துவங்கப்பட்டிருக்கும். அதாவது 1970களில் மரங்களை பாதுகாக்க அறவழி போராட்டத்தினை முன்னெடுத்த இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிப்கோ இயக்கமாகும். சுந்தரலால் பகுகுணா என்பவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயக்கத்தினுடைய முக்கியமான தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார், திகழ்ந்தார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா காவலர்கள் சீருடை அணிய முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா காவலர்களை வந்து யூனிஃபார்ம் வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஒரு சில போலீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மப்டியில் இருப்பாங்க. ஸோ அவங்க சிபிசிஐடி, சிஐடி, அப்புறம் சிபிஐ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வந்து இருப்பாங்க. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்மில் வந்து மேக்ஸிமம் எல்லா போலீஸுமே வந்து யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. அடுத்து 48வது கொஸ்டின் பாருங்கள். ஓவியம் வந்து ஓவியன் வரைவான். அதே மாதிரி ராகம் வந்து எங்கே இருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா இசை அமைப்பாளர் வந்து இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ராகத்தை வந்து அமைப்பாங்க. ஓகேவா? ஸோ ஓவியம் ஓவியன், ராகம் இசையமைப்பாளர். ஓகே. அடுத்து 49வது வினா பாருங்கள். வானத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விமானம் வந்து பறக்கும். ஓகே. அதே மாதிரி நீரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கப்பல் வந்து ஊர்ந்து செல்லும். ஓகே. ஸோ வானம்னா விமானம் இது இருக்கும், போக்குவரத்து இருக்கும். நீர்னா கப்பல் போக்குவரத்து வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ ஆப்ஷனில் வந்து நிறையா இருக்கும், மீன், முதலை இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நம்ம படிச்சிருந்தால் மட்டும்தான் சரியான விடையை வந்து நம்மளால் எடுக்க முடியும். ஓகே. அதே மாதிரி ஆப்பிளுக்கு மரம் என்றால் திராட்சைக்கு வந்து கொடி. அதாவது ஆப்பிள் பார்த்திங்க அப்படின்னா மரத்தில் தான் காய்க்கும், அது வந்து ஒரு மரம் தான். ஓகேவா? அதே மாதிரி திராட்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு கொடி வகை தாவரம். ஸோ கொடியில் தான் பார்த்திங்க அப்படின்னா திராட்சை, முந்திரி எல்லாமே வந்து கொடியில் தான் காய்க்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு 50 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த 50 கொஸ்டின்லேருந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கொஸ்டினில் ஏதாவது எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா டெலிகிராம் லிங்க் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி உங்களோட சந்தேகத்தை வந்து தீர்த்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ நம்முடைய police exam Telegram link, TNPSC Telegram link and Hindu religion department exam உடைய Telegram link, PGTRB exam Telegram link, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்முடைய குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா TNPSC exam, UPSC exam, TRB, police exam இந்த மாதிரி பல போட்டித்திற்குமே வந்து டெஸ்ட் பேஜு வித் மெட்டீரியல் எல்லாமே வந்து இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா வாட்ஸ்அப் நம்பர், இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட பேர், குவாலிஃபிகேஷன், என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன், எத்தனை வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நீங்கள் நம்முடைய குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் காவல்துறைக்கு முயற்சி பண்ணக்கூடிய மாணவர்களை வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மேலும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி மேலும் இன்ஃபர்மேஷன் பெற நம்முடைய SSR-IAS EDUCATION சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.